தங்கள் பெயர்?
காளிராஜ்.
காளிராஜ். நம்ம பண்ணை எங்க பிரதர் அமைஞ்சிருக்கு?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகில் அமைஞ்சிருக்குண்ணே.
நம்ம பண்ணையோட name?
ST dairy farm.
ST dairy farm. சரி, ஓகே பிரதர்.
நம்மள்ட்ட எப்பவுமே 10 மாடு அவைலபிளாக இருக்கும்ண்ணே.
Okay brother.
ஒரு நான் 6 மாடு விற்று போயிட்டு இன்னைக்கு காலையில்.
சரி, ஓகே.
இப்போ ஒரு 6 மாடு வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ நம்ம எத்தனை மாடு இருக்கு?
இப்போ 6 மாடு கையில் இருக்குண்ணே.
கையில 6 மாடு இருக்கு. இந்த 6 மாடுகள் பாத்தீங்கன்னா
ஆமாம், எல்லாமே தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு மட்டும்தான் இருக்கும்.
தலையீத்து ரெண்டாயிரத்து மாடு மட்டும் தான்.
மட்டும்தான். ஆமாம், ஈத்து மாடு நம்மகிட்ட இருக்காண்ணே. ஈத்து மாடு ஒரு பிரச்சனை என்ன, கால்சியம் பற்றாக்குறை நிறையா வருது, காம்படி அப்படின்னு பிரச்சனை நிறையா வருது.
ஓகே okay brother.
அதனால தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடுனா எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே.
Okay okay. அதனால தலையீத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு வாங்குறீங்க.
தலையத்து மாடு. ஆமாண்ணே.
சரிங்க பிரதர். ஒவ்வொரு மாடை பத்தி டீடைல் பார்க்கலாமா?
ஒவ்வொரு மாடு டீட்டெயில் பார்க்கலாம்.
ஆ,
இதை முத மாடுண்ணே.
ஓகே
இந்த மாடை பற்றி இப்போ பார்க்க போகிறோம்.
ஓகே. எத்தனை ஈத்து மாடு பிரதர்?
இது தலையத்து மாடுண்ணே.
தலையீத்து மாடு. பல்லு எப்படி?
பல்லு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு மாடு.
ஆமாம், மாடு ரெண்டே பல்லு தான்.
சரி, ஓகே.
கொம்பு சின்ன கொம்பு தான்.
சின்ன கொம்பு, ஒரு கிளி கொம்பு அப்படிதானே?
ஆமாம், கிளி கொம்பு.
மூஞ்சி சின்ன மூஞ்சி தான்.
மூஞ்சி குட்டி மூஞ்சி தான்.
ஆ, நெத்தியில வெள்ளை.
நெத்தியில வெள்ளை. ஆமாம், கருப்பு நிறையா இருக்குண்ணே.
ஓகே, கருப்பு நேரம் இருக்கு, வெள்ளை கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆமாம், வெள்ளை கம்மி, கருப்பு நிறையாண்ணே.
Okay brother.
நம்ம தலையத்து மண்ணா சிலர் பார்த்தீங்கன்னா தலையத்து மாடை தொட்டாலே அங்கங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் கலசல் இருக்கும்.
ஓ
நம்மகிட்ட இல்லை மாடு நம்ம நல்லா பார்த்து தானே மாடு எடுக்கும்.
ஓ, பார்த்து அடிக்கிய.
அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஆ,
தலையத்து மாடுல காம்பில் மாடுல எது கை வச்சாலும் எந்த ஒரு இது.
காம்பு இடையில நல்லா இருக்குண்ணே. நல்லா கருங்காம்பல இருக்கு.
ஆமாம், காம்பு இடையில கருங்காம்பு காம்பு இடைவெளி நல்லா 4 விரலுக்கு இருக்கு. இன்னும் ஈனம் ஒரு 15 நாள் டைம் இருக்கும் இது.
ம், டைம் இருக்கு. பை இன்னும் வைக்கணும்,
இன்னும் 15 நாள் பைய இருக்கும்போது நல்லா பைய வைக்கணுண்ணே.
பை வைக்கும்.
ஆமாண்ணே.
ஓகே பிரதர், இன்னும் பை வைக்கும் அப்படிதானே?
ஆமாம், இன்னும் பைய வைக்கணும் மாடு.
மாடு கரெக்டா இணைக்கு எத்தனை நாள் ஆகும் சொல்லுங்க?
நாள் ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணே.
பால் எவ்வளவு இருக்கும் தலை இதுல பிரதர்?
பால் ஒரு 8 ஆளும் 15 லிட்டர் தப்பு இருக்காண்ணே. உங்களுக்கு இப்போ சொல்லும் போது மாடு மடி கம்மியாக இருக்கும்போது நான் ஒரு 15 நாள் டைம் இருக்கும்போது நல்ல மடி செட் எடுத்துடலாம்.
ம், மடி செட்டு வைக்கும். ஓகே பிரதர். நீங்க சொல்லி கொடுக்க எவ்வளவு கொடுப்பீங்க?
பாலும் நம்ம சொல்லிக் கொடுக்க ஒரு 12 லிட்டர் சொல்லிக் கொடுக்கலாமே.
12 லிட்டர் கண்டிப்பா சொல்லி கொடுக்கலாம்.
12 லிட்டர் சொல்லிக் கொடுக்கலாம்ண்ணே.
ஓகே ஓகே பிரதர்.
வால் இறக்கம் நல்ல வால் இறக்கம்.
பால் இறக்கம் நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
ஆ, ஓகே பிரதர். ஓகே.
நல்ல மடி செட்டு, நல்ல அருமையான குணம்ண்ணே.
அருமையான குணம்.
யாருனாலும் கறக்கலாம், சின்ன பிள்ளை கூட கறக்கலாம்ண்ணே, ஒன்றுமே செய்யாதுண்ணே.
வைக்க ஒன்றும் செய்யாது. Okay brother. Okay brother. சரிங்க பிரதர். ரெண்டாம் மாடை பத்தி சொல்லுங்க.
ரெண்டாவது மாடு போய் பார்க்கணும்.
ம்
இது வந்து பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி பிரீடுன்னு சொல்லுவாங்க.
ம், சிந்தாமணி சொல்லுவாங்க.
ஆமாண்ணே.
சிந்தாமணினா எப்படின்னு பிரதர்?
சிந்தாமணினா நல்லா வெள்ளை அதிகமாக இருக்குண்ணே, பியூர் HF மாதிரி இருக்குண்ணே.
வெள்ளை. ஓ, பியூர் HF மாதிரி.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே. கொஞ்சம் இது கொஞ்சம் கிராஸ் பிரீடு.
இந்த ஒரு ஆமாம் கிராஸ் பிரீடுண்ணே.
ஆ, ஓகே.
நம்ம சிந்தாமணி பிரீடு ஒரு கண்ணூட்டி வாங்கினா 30,000 30,000 வருங்க.
ம், Okay brother.
நம்ம இதில் நான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் மூலமாக இந்த மாடு வந்துச்சுண்ணே.
தெரிஞ்ச ஆள் மூலமா வாங்கி.
ஆமாண்ணே. நல்ல மடிசெட்டு தலையத்து தான் இந்த மாடு.
ஓகே ஓகே. தலையீத்து. பல்லு எப்படி பிரதர்?
பல்லு ரெண்டே பல்லு தான். இப்போ தான் ரெண்டு பல்லு போட்டிருக்கேன்.
ரெண்டே பல். இதுமே தான் ரெண்டு பல் போட்டுருக்கேன்.
ஆமாண்ணே.
ஒரு 10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
ஆமாம், 10 வருஷம் கவலைனா கொம்பு வெள்ளை கொம்பு தானே, வெள்ளையடி கொம்பு.
வெள்ளை கொம்பு, வெள்ளடி கொம்புனே, பட்டன் காம்புனே, நல்ல கருப்பும் ரோஸும் சேர்ந்தது, ரோஸும் சேர்ந்தது.
ஆமாம், காம்பு பட்டன் காம்புண்ணே. ஆமாண்ணே. கருப்பும் வெள்ளையும் சேர்ந்துருக்கேன். ஆமாண்ணே.
ஓகே பிரதர், நல்ல சின்ன மூஞ்சில இருக்குண்ணே.
சின்ன குட்டி மூஞ்சில வெள்ளை கொம்பு வெள்ளை கொம்புண்ணே.
ம். ஓகே பிரதர், நல்ல மாடு.
மாடு நல்ல மாடு.
இது பால் எவ்வளவு பிரதர் இருக்கும் இந்த கறவை தலையத்துல?
ஆமாண்ணே. தலையத்துல ஒரு குழந்தைய நம்ம சொல்லி கொடுக்கதே ஒரு 8 5 லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்க 8 5 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ம். சொல்லி கொடுக்கலாம்.
ஏன்னா 8 நல்ல கலரு, நல்ல சாதிக்குறான மாடு.
நல்ல கலர், நல்ல நேரம்.
அதனால மாடு நல்லா கறக்கவும் செய்யும் எப்பவும்.
ஆ ஓகே பிரதர். ஓ, கறக்கம் செய்யும்.
இந்த வெயிலுக்கு வெயில் எப்படி அடிக்கு, வெயிலுக்கு எந்த இலைக்கும் இறைக்கவும் இல்லை.
ஆ ஆ.
சில மாடு வெயிலுக்கு சிந்தாமணி எப்படின்னா இழைக்கும், இது எந்த இழைப்பும் எதுவுமே இல்லை.
ம். எந்த இழப்பு இருக்காது.
ஆமாம், பிரீடு நல்ல பிரீடு, குணத்திலே மாடு நல்ல மாடுண்ணே.
ஓகே. குணத்தில் நல்ல மாடு.
ஆமாண்ணே.
ம்.
யாருனாலும் கை வச்சு கறக்கலாம், என்னன்னா செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுண்ணே.
ஆ ஆ, ஓ, பிரச்சனையும் இருக்காது.
ஆமாண்ணே.
Okay brother, okay brother. ஒரு 10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
இன்னொரு 10 இன்னொரு ஈனம் ஒரு 20 நாள் டைம் இருக்குண்ணே.
ஒரு 20 நாள் டைம் இருக்கு.
ஆமாம். நல்லா மடுவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா நல்லா நரம் போட்டத்தில் காம்பு பார்த்தீங்கன்னா நல்ல நரம் போட்டோம்.
ஓகே நரமூட்டங்கள் இருக்குண்ணே.
ஆமாண்ணே. நம்ம தலைவத்துல நல்ல நரம் போட்டோம்ண்ணே.
நல்ல நரமூட்டம் இருக்கு. நல்ல நரமூட்டம் இருக்குண்ணே.
ம்.
ஓகே பிரதர்.
யாருனாலும் கறக்கலாம், எந்த வெயில்னாலும் தாங்கும். இப்போ நமக்கு வெயில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு, எந்த வெயிலாம் நாங்கள் மாடு இழைக்கிறது.
எந்த வேலையாலும் தான். ம். இழப்பு இல்லைண்ணே, இழப்பு இல்லாமல் இருக்குண்ணே.
இழப்பு இத்தனை கூட இழப்பு இல்லைண்ணே.
ஆ.
சில மாடு பியூர் ஹெச்எப் இழப்புமாங்க.
ம்.
இது நம்ம லோக்கல்லே வளர்ந்ததுனால எந்த ஒரு இழப்பும் இல்லை நம்ம மாடு.
ஆ, இழப்பு இல்லாம இருக்கு.
ம்.
கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பயப்பட தேவையில்லை.
காரணம் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. மாடு இப்போ தலையத்து மாடு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் கறந்துக்கலாம்.
ம். கறந்துக்கலாம், மாத்த தேவையில்லை.
ஓயாம அடிக்கடி மாற்ற மாடணும். இப்போ 2003 சூப்பராக இருக்கும்ண்ணே.
அதே மாதிரி இதுல ஒரு நல்ல பிரீடு, நல்ல சென ஊசி போட்டா சூப்பரா இருக்கும். அப்படிதான். ஓகே,
இதுலேருந்து கண்ணை எடுத்து நம்ம வளர்த்தாலே போதும்ண்ணே.
அருமையா இருக்கும்.
அருமையாக ஒரு 5 கணக்கு போட்டால் கிடேரி கண்ணு ஈனி வளர்த்தாலே போதும்ண்ணே.
நல்ல பெருக்கிடலாம்.
மாடு நம்ம மாடு பெருக்கிடலாம். ஆமாண்ணே.
Okay brother, okay brother.
அது மாதிரி வால் இறக்கும், நல்ல வால் இறக்கும்.
வால் இறக்க நல்லா இருக்கண்ணே.
ம். 4 காலு வெள்ளை பியூர் சிந்தாமணி பிரீடுன்னு சொல்லுவாங்க.
Pure Chintamani breed.
ம்.
Okay brother.
ம்.
அடுத்த மாடு பார்க்கலாம். அடுத்த மாடு சொல்லுங்க.
அடுத்த படம் 3 மாடு பார்க்க போகிறோம்.
மூணாவது மாடு நல்ல நல்ல பெருங்குட்டான மாடுண்ணே.
நல்ல பெருங்குட்டான மாடுண்ணே.
ம். Okay brother.
இப்போ இந்த மாடை போய் பார்க்க போகிறோம்னு நல்ல வெயிட் மாடுண்ணே.
ம். நல்ல நல்ல வெயிட் மாடு.
நல்ல வெயிட் மாடு, நல்ல பரு மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல வெயிட் மாடுண்ணே.
ஓகே ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டே பழுதாமண்ணே.
ரெண்டே பல்லு தான்.
ஆமாம், நெத்தியில சின்ன வெள்ளை.
சின்ன வெள்ளைண்ணே, கொம்பு சின்ன கொம்பு.
கொம்பும் சின்ன கொம்பு, நெத்தியில வெள்ளை, ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான்.
ஆமாம், தலையத்து கிடையாது தான், சுழியா ஒரே சுழி தான்.
சுழி ஒரே சுழி தான்.
ஆமாம், ராஜா சுழி மட்டும்தான்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா HF Jersey mixing தானே, Jersey HF Mixing மாடுண்ணே.
Mixing. Okay brother, okay okay.
எப்படி சொல்லுதோம்னா நம்ம அந்த ரோஸ் கலரும் ஒரு மாதிரி கருஞ்சவள மாதிரி இருக்கா.
ஆ.
இப்போ இதில் நல்ல ஃபேட் கண்டென்ட் இருக்கும்ண்ணே. ஒரு 5 மாடு ஹெச்எஃப் மாடு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 மாடு இதே மாதிரி ஜெர்சி இருக்காதுண்ணே.
ஓ, ஃபேட் கண்ணு. ஓ, ஃபேட்டுக்கு பிரச்சனை இல்லாம மிக்ஸ் பண்ணி பால் ஊத்தமா நல்லா.
பிரச்சனை இல்லை. மிக்ஸ் பண்ணி பால் ஊற்றும் போது பண்ணைக்கு ஊற்றும் போது நல்லா ஃபேட்டு கிடைக்கும்ண்ணே.
ஓ, நல்ல ஃபேட் கிடைக்கும் சொல்றீங்க.
ஆமாண்ணே.
மாடு கண்டினா எவ்வளவு நாள் ஆகும் பிரதர்?
இது கண்டினா ஒரு வாரம் டயர் இருக்குண்ணே.
ஒரு வாரம் டயர் இருக்கு.
ஆமாண்ணே.
நல்ல பை தோரணையான மாடுண்ணே.
பை தோரண நாடு நல்ல பருங்குட்டு மாடுண்ணே.
நல்ல பெருங்குட்டு மாடு. நல்ல
ஆமாம், நல்ல தலையத்துலேயே காம்பு சின்ன காம்புமாங்க சில மாடு.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா காம்பு தலையத்துல எவ்வளோ பெரிய காம்பு.
நல்லா நீளமா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
நல்லா சுத்த கருப்பு.
யாருனாலும் கறக்கலாம், ஒன்றும் செய்யலாம், சுத்த கருங்காம்பு தான்ண்ணே.
ம். சுத்த கருங்காமண்ணே.
ஆமாண்ணே.
அடி வயித்துல மட்டும் வெள்ளை இருக்குண்ணே பிரதர்?
அடி வயிற்றுல மட்டும் இல்லை.
வெள்ளை ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்சிங்.
ம். ஜெர்சி மிக்சிங்க.
தலையத்துல வெள்ளை இருக்கு.
4 கால்லேயே அங்கங்கே லைட்டாக வெளில இருக்கும். ம்.
தலையத்துல எவ்வளவு பால் பிரதர் இருக்கும்?
தலையத்துல ஒரு நம்ம சொல்லி கொடுக்க ஒரு 12 லிட்டர் சொல்லுவேண்ணா.
12 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
நல்லா பெருங்குட்டான மாடுண்ணே.
பெருங்கூட்டான மாடுண்ணே.
Okay brother, okay.
ரெண்டே பல்லு தான் இத்தனைக்கும்.
ரெண்டே பல்லு தான்.
ஆமாம், தலையத்து மாடு தான்.
நல்லா பெருவெட்டான மாடுண்ணே.
ஆமாண்ணே.
ஓகே, தாங்க வெயில் தாங்க.
நம்ம எந்த வெயிலுக்குலாம் இது தாங்குமான மாடு.
இழப்பே இல்லையேண்ணே?
எந்த வெயில இழப்பே இல்லை. நம்மள்ட்ட இருக்க மாடு எந்த மாடுமே இழப்பு இருக்காது.
இழப்பு இருக்காது. ஓகே, பார்த்து கவனமாக தான் எடுப்பிய.
நம்ம பார்த்து எடுக்கும் போதே பார்த்து தான் எடுப்போம். ஆமாண்ணே.
சரி, ஓகே பிரதர். அடுத்த மாடு?
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு, 2000 மாடுண்ணே.
ம், 2000 மாடு, கண்ணு மாடு.
கண்ணு மாடுண்ணே. பல்லு 4 பல்லுண்ணே.
மாடு என்னைக்கு பல்லு 4 பல்லு. எப்போ மாடு இணைச்சிங்க பிரதர்?
மாடு நேற்று இன்னுச்சுண்ணே. நேற்று சாயங்காலம் இன்னுச்சுண்ணே மாடு.
நேற்று இனிட்டு. கண்ணு என்ன கண்ணு பிரதர்?
கண்ணு காலங்கண்ணுண்ணே.
காளை கண்ணு. பெரும்பாலும் காளை கண்ணு தான் எல்லாம் போடுதுண்ணே.
என்ன செய்ய,
ஓகே பிரதர். பல்லு எப்படி இது?
பல்லு 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு, 2000.
2000ண்ணே.
ரெண்டு பல்லு தலைக்கு தீண்டி இருக்கனே
ரெண்டு பேத்துலேயும் தலையத்துல ரெண்டு ஒரு 8 7 15 லிட்டர் கறந்தாங்கண்ணே தலையத்துல. நல்ல பருமாண்ணே.
தலையத்துல. ஓ, நல்ல பெருவெட்டான மாடு.
உன் வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல மாடு.
ஆ, நல்ல பரு மாடுண்ணே.
நல்ல பருமாண்ணே. இப்போ உங்களுக்கு கறந்தாச்சு, 3 மணி கறந்தாச்சு.
ஆ, பை தோரணம் தெரியல.
அதனால உங்களுக்கு பை தெரிலண்ணே. ஆமாண்ணே.
3 மணி கறந்தாச்சுண்ணே.
இப்போ கறக்க இப்போ சீம்பாலே ஒரு 5 லிட்டர் இருக்குங்கண்ணே.
5 லிட்டர் பால் இருக்கு.
5 லிட்டர் பால் இருக்கும். கண்ணுட்டி ஒரு தான் போகல.
ஒரு காம் போவ நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே. நல்ல மாடு, பருங்கூட்டு மாடு, 4 பல்லு தான்.
நல்ல பை தோரம் என்ன மாதிரிண்ணே?
2000 கிடையாது. சுழி சுத்தமான மாடு.
சுழி சுத்தமான மாடு.
நம்ம எடுக்க மாடு எல்லாமே சுழி சுத்தத்துல மாடு எடுப்போம்.
Okay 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 okay
சுழி இருந்தாலும் பிரச்சனை இல்லை ஒன்றும். ஆனால் நம்ம கொடுக்க சொல்லி கொடுத்துருவோம். இந்த இடத்துல இந்த சுழி இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். ம்.
okay brother, okay brother. காம்பு நல்ல இடைவெளி இருக்குண்ணே.
காம்பு நல்ல இடைவெளி, காம்பு நல்ல கருங்காம்பு, பட்டன் காம்பு மாதிரிண்ணே.
ம், பட்டன் கம் மாதிரி.
ஆமாண்ணே.
Okay brother, okay brother, okay brother.
ம்.
இது வந்து பால் எவ்வளோ சொல்லி கொடுப்பியே?
பால் வந்து நம்ம சொல்லி கொடுக்கறது வந்து ஒரு 13 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
13 லிட்டர் சொல்லலாம்.
சொல்லி கொடுக்கலாம்.
7.5 7.5 சொல்லி கொடுக்கலாம்.
7.5 சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர், நல்லா சூப்பரான.
மாடு நல்லா பருங்குட்டு மாடு. இப்போ வீடியோவில் பார்க்க உங்களுக்கு மாடு எப்படி இருக்குன்னு தெரியல, சின்ன மாடாக கூட தெரியலாம்.
ம், பருவெட்டு மாடுண்ணே.
மாடு நல்லா பருங்குட்டு மாடுண்ணே. ஆமாண்ணே.
எல்லாமே உங்கள்கிட்ட பருவெட்டு மாடு தான்.
எல்லாமே பருவட்டு மாடு தான்ண்ணே. இவன் பொடி மாடு எடுத்துனா ஒரு பிரச்சனை என்னன்னா, மாடு ஈனுச்சுன்னா கண்ணுட்டி சின்ன கண்ணுட்டியா இருக்கும்.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். ம்,
மாடு சில நேரம் டக்குன்னு ரொம்ப ஈனோடனே கறக்க மாடு மெலிஞ்சிரும்.
ஆ,
அது சின்ன பொடி வெட்டு மாடு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மெலிஞ்சிரும்.
மெலிஞ்சிரும்.
இதுனா அப்படி இல்லைண்ணே. உங்களுக்கு உடம்பு கறக்கும் போது உடம்பு விட்டாலும் ரொம்ப மெலியாத மாடு.
அது பாட்டில் ரொம்ப மெலியாது, நல்லா இருக்கும்ண்ணே.
ம். மாடு நல்லா இருக்கும். மாடு அது மாதிரி பருமாடுன்னு வச்சுக்கோங்களேன், தோல் நைஸ் இருக்காது.
நல்ல ஆ, நல்ல நைஸ் இருக்குண்ணே.
நல்லா தோல் நைஸ் நம்ம மாடு. நம்ம எடுக்கும் பார்த்து எடுக்க, எல்லாம் பார்த்து எடுக்கணும். நம்ம தோல் நைஸில் நல்லா சாதிக்கூரில் தான் மாடு எடுக்குதுண்ணே.
ம், okay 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 brother, okay brother, okay brother.
ம். நல்ல எந்த வேலைனாலும் எந்த கிளைமேட்னாலும் தாங்கிக்கிறோம் மாடு.
ஓ, 10 வருஷம் கவலை இல்லாமல் வச்சுக்கலாம்.
10 வருஷம் கவலை ஒரு 8 எந்த ஒரு பிரச்சனையும் வராதுண்ணே.
கால்சியம் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி மாடுகளை கால்சியம் பிரச்சனை வராதுண்ணே.
அவன் தலையத்து 2000 முக்காசி கால்சியம் பிரச்சனையே வராதுண்ணே.
கால்சியம் பிரச்சனை வராது.
கால்சியம் பிரச்சனைக்கு நல்லா நம்ம என்ன செய்வோம்னா, டெய்லி ஒரு சுண்ணாம்பு வாங்கி வச்சிருக்கோம்.
ம்,
டெய்லி நீத்தி நீத்தி ஒவ்வொரு சிரட்டைக்கு ஒரு சிரட்டை, ஒரு கப்புன்னு சொல்லுவாங்க, கப்புக்கு ஒவ்வொரு கப்பு டெய்லி தண்ணியில் ஒரு 2 நேரம் தான் தண்ணி, காலைல ஒரு தடவை நேரம் 2 நேரம் தண்ணியில ஒவ்வொரு கப்பு ஊற்றி விட்டுருவோம்.
டெய்லி ஊற்றிருங்க. ஆ, டெய்லி. ஆ, ஒரு கப்பு கரெக்டாக ஊற்றிருங்க.
கால்சியம் அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கால்சியம் பிரச்சனையும் நம்மகிட்ட வராதுண்ணே.
ஓகே பிரதர், ஓகே.
அது மாதிரி பால் அதுக்கு நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கும்.
ம்.
சரிங்க பிரதர், அடுத்த மாடை பற்றி சொல்லுங்க.
அடுத்த மாதிரி நம்ம பார்க்க போகிறதுனா 7 மாதம் தானே மாடு.
7 மாசம் காவட்டு.
ஆமாம், காவட்டு.
காவட்டு சொன்னே.
ஆமாண்ணே.
சரிங்க பிரதர், சரிங்க பிரதர். இதுவும் கொடுக்க தான் வச்சிருக்கீங்க?
ஆமாம், இதுவும் கொடுக்க தான் வச்சுருக்கோம். இது பல்லு 6 பல்லு தாமண்ணே.
காவு 6 பல்லு தான்.
2 தான் ஈன போகுது.
ரெண்டாயிரத்தி தான் என்ன போகுது.
ஆமாம், இது நம்ம வீட்டில் கிடந்தது. தலையத்திலே நம்ம வாங்கிட்டு வந்தோம்.
ம் ம்
வீட்டில் தானே இருந்தது. தலையத்திலே நம்ம வீட்டில் ஒரு 8 7 கறந்ததுண்ணே.
8 7 கறந்தது.
கறந்தது.
இந்த இதுல கூட கொஞ்சம் கறக்கும்ண்ணே.
கூட கொஞ்சம் கறக்கும் மாடு.
நல்லா பார்த்தா கூட கொஞ்சம்.
நம்ம தொழிலில் வந்து மாடு வாங்கியிருக்கவங்க இந்த மாட்டை பற்றி தெரியும்.
ஓ ஓகே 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 பிரதர்.
ஏற்கனவே நம்ம தொழில் வந்து மாடு வாங்க நல்லா பார்த்துருப்பாங்க. அந்த மாட்டை கண்ணுட்டிலேருந்தே பார்த்துருப்பாங்க.
ம் ஓகே Okay brother. By வச்சாதான் அந்த மாடோட தோரணை நம்ம சொல்ல முடியும், சொல்ல முடியும்.
பை வச்சா இந்த மாடோட தோரணை தெரியும். ஆமாண்ணே.
சரிங்க பிரதர்.
4 காலு வெள்ளை மாடு, நல்ல மாடு.
ம் நல்ல மாடு
குணத்துல தங்கம், அதனால யார் வேணாலும் கறக்கலாம். பொம்பளை இந்த மாடை நம்ம கேரண்டியே சொல்லி கொடுக்கலாம்.
கேரண்டியே சொல்லி கொடுக்கலாம்.
4 காம்பு யாருனாலும் கறக்கலாம்.
ம் Okay brother.
எந்த ஒரு பிரச்சனையும் வராது. Calcium நம்மள்ட்ட ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னா கால்சியம் எந்த பிரச்சனையுமே நம்மகிட்ட இருக்காதுண்ணே.
Okay okay okay.
நம்மளா எந்த தப்பு இருந்தாலும் நம்ம சொல்லி முதையே கொடுத்துரும்.
சொல்லி தான் கொடுப்பீங்கண்ணே.
ஆமாம், ஏன்னா இப்படி இருக்கு அப்படின்ட்டு. இப்போ இளங்குடி போடலன்னா ஏன்னா இளங்குடி போடலை அப்படின்னு நம்ம சொல்லி எந்த பிரச்சனை சொல்லி கொடுத்துரும்.
கையால் எடுத்துன்னு கூட சொல்லி தான் கொடுப்பீங்க. அப்படி சொல்லி கொடுத்துருக்கீங்களாண்ணே?
ஏற்கனவே சொல்லி கொடுத்துருவாங்க.
ஆ okay brother, okay brother.
ஏன்னா அவங்க இப்போ நம்ம எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்து டாக்டர் வச்சு முறைப்படி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து அவங்கள்ட்ட கொடுப்போம்.
ம் ஓகே.
இப்போ அவங்க கையாடி எடுத்தா ஏன்னா கையாடி எடுத்துருக்கேன், நான் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லியே கொடுத்துருவோம்ண்ணே.
ம் அதனால நல்லது, நம்ம கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
நல்லது. நம்ம கெட்ட பேர் என்னைக்கும் வரக்கூடாது. நம்மளோட மாடு உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ஓகே ஓகே பிரதர்.
இது வரைக்கும் நம்ம கம்ப்ளைண்ட் யாரும் வரும்னு சொல்லவே கிடையாது.
சொல்ல இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம், நம்ம
வீடியோ போட்டிருக்கோம். நான் உங்களுக்கும் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இது வரைக்கும் எந்த ஒரு கமெண்ட் வந்தது கிடையாது.
கமெண்ட் பாக்ஸும் பேட் கமெண்ட் வரல. Okay brother, okay brother.
அதனால எந்த ஒரு பிரச்சனை நம்ம இருக்கு, இதுதான் இருக்கிற மாடு, உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சா பாருங்க, இல்லை வேற மாடு பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியே கொடுத்துரும்.
ம் ஓ அப்படி இல்லைன்னா உங்க லோக்கல்ல மாடு வேற.
லோக்கல்ல இருந்தாலும் மாடு நம்ம இப்போ மாடு நம்மகிட்ட இருக்கு.
ஆ
இப்போ இன்னைக்கு 4 மாடு வித்துட்டு 6 மாடு, இப்போ 6 மாடு வந்துகிட்டு இருக்கு.
ம்
நம்ம அப்படியே அதுலேயும் மாடு பிடிக்கலாம், நம்ம வெளியிலேயும் போய் மாடு எடுத்து கொடுப்போம்.
ஓ பக்கத்துல மாடு உங்களுக்கு தெரிஞ்சவன்ட்ட.
பக்கத்துலேயே மாடு எடுத்துக்கிறோம். அவங்ககிட்ட நாங்கள் காம்புக்கும் பூக்கும் கேரண்டி வாங்கி தான் கொடுப்போம்.
ஓ கேரன். இப்போ உங்கள்கிட்ட மாடு வாங்கிட்டு போனா என்ன கேரண்டிலாம் கொடுப்பீங்க?
நம்ம அது நம்ம தான் காம்புக்கும் பூக்கு பூக்கு
பூக்கு காமனா வந்து எதுவும் பிரச்சனை இருந்தா நீங்க இது பண்ணிக்கிட்டு ஆ அண்டிதல்னு சொல்லுவாங்க.
பிரச்சனை இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். பூனா அண்டி தெல்லுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம பால் மாடுனா பால் கேரண்டி சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ ஓகே பிரதர். ஓகே.
இப்போ அந்த மாடுனா பால்னு வச்சுக்கலாம், பால் கறந்துட்டுனா பார்த்து கூட எட்டு போங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நைட்டு வந்து கறவையை பார்க்க வர்றாங்க, இங்கேயே லாட்ஜ் எல்லாம் இருக்குது, அவங்கள அங்கேயே தங்க சொல்லி காலையிலையும் கறவையை பார்த்துட்டு போக சொல்லுவேன்.
ஆ
நான் மாடை அப்படி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ அப்படி பண்ணிடுவீங்க. ஓ ஓகே பிரதர், ஓகே பிரதர். சரிங்க, இப்போ கடைசி மாடை பத்தி சொல்லுங்க.
இந்த மாடு பார்க்க போனா ஜெர்சி மாடுண்ணே.
ஜெர்சி மாடுண்ணே, நல்ல செவலண்ணே, இளஞ்செவலை அப்படிதானே?
ஒரு நல்ல சுத்தி சவலை, இளஞ்சவலை.
நல்ல இளஞ்செவலை, நல்ல மாடு.
2006 பல்லுண்ணே.
2006 பள்ளி. எத்தனை மாசம் பிரதர்?
மாடு 8 மாதம் ஒன்பது மாதம்.
ஓ 8 மாசம்ண்ணே.
ஆமாம், பை வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பை வைக்க ஆரம்பிச்சு அப்படிதானே?
நல்லா தூ தூர
ஓ பை வைக்க ஆரம்பிச்சுட்டு பை வச்சது அந்த மாடோட தோரம் தெரியுண்ணே.
சோறுங்கண்ணே. இப்போ சொல்லுவாங்க, போன இடத்துல ஒரு 6 7 கறந்தேண்ணே.
இல்ல போன இது எவ்வளவு கறந்த மாடு பிரதர்? 6 7 கறந்தது.
ஆமாண்ணே.
ஓகே பிரதர்.
நல்ல மாடு. நம்ம இதோட கண்ணுட்டி பார்த்துருப்போம்ண்ணே ஏற்கனவே. ஒரு செவலையில் ஒரு கண்ணுட்டி கறந்து தெரியுமா?
ஆமா, அந்த கிர்ரு
ஆமாம், அது பார்த்துருவோம். நம்ம திருச்செந்தூர் தான் அந்த கண்ணுட்டி இருக்கு. ஒரே ஆளுக்கு 3 மாடுண்ணே.
3 மாடு கொடுத்துருக்கீங்களோ?
3 மாடு கொடுத்துருக்காங்க.
Okay okay. அவங்ககிட்ட கொடுத்த கறவை எப்படின்னு சொன்னாங்க?
கறவை அந்த தலையத்தில் ஒரு 7 லிட்டர் கறந்துன்னு சொன்னாங்க.
7 லிட்டர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
கறந்துருக்கு. இப்போ அடுத்த வாரம் அவங்களும் மாட்டுக்கு வாரம்னு சொல்லிருக்காங்கண்ணே.
வாரன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஓகே பிரதர். இந்த மாடு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிய பால்?
இப்போ ஒரு 8 எட்டு தப்பு இருக்காங்கண்ணே.
8 8 தப்பு இருக்காது.
ஆமாண்ணா, 15 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாமே நம்ம.
ஒரு 15 கேரண்டி சொல்லலாம். கேரண்டி கொடுக்கலாம்.
ம். மாடு பார்க்க வீடியோவில் பார்க்க மாடு நம்ம மாடு எல்லாம் சின்ன மாடாக தெரியும்.
ஓகே,
ஆனால் எல்லாமே பருங்குட்டு மாடு தான். எதுவுமே அவன் நேரில் வந்து அவன் ஃபோன் போட்டு ஃபோனில் கேட்க என்ன சொல்லுதாங்கன்னா, என்ன நான் 10 லிட்டரு கறக்க மாடு என்ன விலைண்ணே, 15 லிட்டரு கறக்க மாடு என்ன விலைண்ணே.
நேரில் வந்து பார்த்தா ஆ ஆ
ஏன்னா ஈத்து மாடும் 10 லிட்டரு கறக்கும், கெடேரி மாடும் 10 லிட்டரு கறக்கும்.
ம் ம்
மாடு தான் நேரில் வந்து பார்த்தா மாடு தெரியும்.
நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, டிஃப்ரெண்ட் ஆகும் விலைகள்.
ஆ ஆமாம். இப்போ ஒரு மாடு வந்து ஹெச்எப்லேயும் 10 லிட்டரு கறக்கும்.
ஆ
நம்ம கிட்ட ஒன்று சொல்லி கொடுக்க என்னன்னா, எந்த கிளைமேட்னாலும் எந்த ஏரியானாலும் வெயில் செட் ஆகும்ண்ணே.
செட் ஆகும்.
ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் தான் இருக்கும் மாடு மட்டும்.
ம் Okay brother, okay brother,
அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம தொழிலை சுற்றிலே மேட்சை எங்கனாலும் மேய்ஞ்சிக்கலாம்.
ஓகே.
நம்ம மேட்சில் பார்த்தே மாடு எடுத்துக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே.
மாடு எடுத்துக்கலாம். Okay brother, okay brother,
அது மாதிரி என்ன மண்ணா கறவையை பார்த்தே மாடு எடுத்துக்கலாம்.
மாடை எடுத்துக்கலாம்.
ம் ம்
சரிங்க பிரதர், நம்ம சப்ஸ்கிரைபர் உங்கள்கிட்ட வந்து வாங்க வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் விலை அனுசரிச்சு கொடுங்க பிரதர்.
ஆமாம், கண்டிப்பாண்ணே.
சரிங்க பிரதர்.
நம்ம வாங்கின இது வரைக்கும் வாங்கிட்ட எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சொன்ன இப்போ ஒரு 60,000 சொல்ல வச்சுக்கோங்க ஒரு மாடு, எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுண்ணே.
ஆ ஓகே.
நேரில் வரும்போது அனுசரிச்சு. ஏன்னா ப்ரோ இப்போ பெரிய பெரிய மாட்டுக்கு வந்து நம்ம விலை சொல்லு, இப்போ வீடியோவில் ஏன் விலை சொல்லுது இல்லைன்னா, இப்போ பெரிய பருங்குட்டா மாடு இருக்கு, புரோக்கரை கூட்டம் தான் வச்சுக்கோங்களேன்.
ஆ
இப்போ ஒரு மாடு இந்த மாடு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 60,000 சொல்லுதான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
புரோக்கரை கூட்டம் தான் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 2,000 கமிஷன் கேட்காங்க, இல்லை 1000 வாங்க.
ஆ ஆ
ஏன்னா நீங்கள் வீடியோவில் 60,000 தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க புரோக்கர் கமிஷன் கொடுத்தா அவங்கள சொல்ல முடியாது.
ஓகே,
ஏன்னா அவங்க நாலு பேர் நமக்கு ஆள் கூட்டு வருவாங்க.
கூட்டு வருவாங்க. அதெல்லாம் நேரடியாக வர்றது நல்லதுன்னு சொல்றீங்க.
அதனால அவங்களே சொல்லுவாங்க. நம்ம நேரடியாக வரதே நல்லது.
Okay brother, okay brother. சரிங்க பிரதர், நீங்க கொடுத்த நேரமுக்கே ரொம்ப நன்றி.